கோவையின் காவல் தெய்வமான கோனியம்மன் கோவில் தேரோட்டம் மிக பிரம்மாண்டமாகவும் கோலாகலமாகவும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கோவையின் காவல் தெய்வமான கோனியம்மன் சிறப்பு அலங்காரத்தில் திருத்தேரை காண வந்த பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இவ்விழாவில் சாந்தலிங்க மருதாச்சல அடிகளார், குமரகுருபர சுவாமிகள், மாவட்ட ஆட்சித்தலைவர் பவன்குமார் உட்பட பலர் கலந்து கொண்டு திருத்தேரை வடம் பிடித்து இழுத்து துவக்கி வைத்தனர். இந்த தேரானது ராஜவீதி பகுதியில் உள்ள தேர்முட்டியில் தொடங்கி ஒப்பணக்கார வீதி, வைசியாள் வீதி, கருப்பண்ண கவுண்டர் வீதி வழியாக மீண்டும் தேர்முட்டியை வந்தடைந்தது. கோணியம்மன் திருத்தேரை காண கோவையின் சுற்றுவட்டார பகுதியில் இருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை புரிந்தனர். கோணியம்மன் தேரை காண வரும் பக்தர்கள் சோர்வடையாமல் சென்று அம்மன் தரிசனம் செய்ய ஏதுவாக நீர்மோர் மற்றும் மாபெரும் அன்னதானத்தை லைட் ஹவுஸ் வீதி நண்பர்கள் குழு சார்பாக ஆட்டோ ஆனந்த், நரேஷ்குமார் ஆகியோர் தலைமையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தனசேகர், ஆட்டோ ஜெயன், விஜி கணேஷ், தினேஷ், வெங்கடேஷ், டெக்கரேஷன் விஜி, விமல், கோபிராஜா, விக்கி, ஹக்கீம் ஆகியோர் அன்னதானம் மற்றும் நீர்மோர் வழங்கினர். நண்பர்கள் குழு சார்பை தெரிவிக்கையில், நாங்கள் கடந்த 8 ஆண்டுகளாக பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு நீர்மோர் அன்னதானம் வழங்கி வருகிறோம். இந்த வருடம் 3000த்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கியுள்ளோம். நண்பர்கள் குழுவில் உள்ள அனைவருமே 2-3 நாட்களாக திறம்பட பணிகளை செய்துள்ளார்கள். மேலும் இப்பகுதி மக்கள் அளித்த ஒத்துழைப்பிற்கும் ஆதரவிற்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகளை நண்பர்கள் குழு சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம் என்றனர். இதில் அப்பகுதியில் உள்ள நண்பர்கள், பொதுமக்கள், பக்தர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
8வது வருஷம் வந்து நீர்மோர், ரோஸ் மில்க்கும் ப்ளஸ் அன்னதானமும் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து பொதுமக்கள் சார்பாகவும் நண்பர்கள் சார்பாகவும் பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து ஒரு 2000 3000 பேர் வந்து சாப்பாடு வாங்கி இங்கே சாப்பிட்டு மனசார சாப்பிட்டு போவோம்.
என்னென்ன வகையான உணவெல்லாம் கொடுக்குறீங்க?
வெஜிடபிள் பிரியாணி, தயிர் சாதம், கேசரி, உருளைக்கிழங்கு பொரியல் மாதிரி போட்டு பண்ணிட்டு இருக்கோம்.
வணக்கங்க சார். நாங்கள் வருஷம் வருஷம் கோணியம்மன் கோயில் தேர் அன்னைக்கு எப்போவுமே நல்லா விசேஷமாக பண்ணுவோம். 2000 பேர் 3000 பேர்த்துக்கு அப்போ பண்ணிகிட்டு இருக்கிறோம். மீண்டும் மீண்டும் இன்னும் நல்லா பண்ணணும்னு சொல்லி போட்டு கோணியம்மனை வேண்டி.